Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப raghav கூட நம்ம அபியோட பெரியம்மா பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு போகலாம் அப்படின்னு சம்மதம் சொல்லிட்டாப்ல இல்லையா? ராகவ அனுப்பி வைக்க கூடாது, raghav அந்த க நிச்சயதார்த்தத்துக்கு போகாம பண்ணணும் அப்படின்னு பயங்கரமா சுந்தரி, முரளி, லாவண்யா மூணு பேரும் பிளான் போட்டு மீட்டிங்ல இருந்தே வெளியே வர முடியாத மாதிரி ஏதாச்சும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுனா ராகவால கம்பெனியை விட்டு வெளியில வர முடியாதுல்ல, அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. லாவண்யாவும் அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியில ஆபீஸ்ல இருக்கும்போது பிரச்சனை மேல பிரச்சனையா வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாங்க. இங்க எல்லாருமே வந்து க- அந்த நிச்சயதார்த்தத்துக்கு புறப்பட்டு போயிடுறாங்க. raghav வந்ததுக்கு அப்புறம் raghav கூட நான் வரேன் அப்படின்னு abi மட்டும் ராகவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க ராகவை வெளியிலேயே போக விடாம ஒர்க்குக்கு மேல ஒர்க்கா வந்துகிட்டே இருக்கு. ஆபீஸ்ல வேறையா பிரச்சனை வேறையா பண்றாங்க. எல்லாமே லாவண்யா செட் பண்ண ஆளுங்க தான். ஸோ இப்ப raghav எப்படி வரப்போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஃபங்க்ஷனுக்கு அபியை கூட்டிகிட்டு போவாரா இல்லையாங்கிறதும் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.